Welcome to Tamil tube channel. இது வரைக்கும் எங்களுடைய சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் எங்களுடைய வீடியோவை அடிக்கடி பார்க்கணும்னா பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. தமிழ் சினிமா மட்டும் இல்லாமல் இந்திய சினிமாவுக்கே சூப்பர் ஸ்டாராக இருக்கவர் தான் தலைவர் ரஜினிகாந்த். இவருக்கு ரசிகர்கள் தமிழ்நாட்டில் மட்டும் இல்லாமல் இந்தியாவில் மட்டும் இல்லாமல் உலக அளவில் கோடிக்கணக்கான பேர் இருக்காங்க. இவருடைய படங்கள் எப்பெல்லாம் திரைக்கு வருதோ அந்த நாள உலக மக்கள் எல்லாருமே மிக பிரம்மாண்டமாக கொண்டாடுவாங்க. அந்த வகையில் கடந்த ஜனவரி 10ஆம் தேதி சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடிப்பில் கார்த்திக் சுப்புராஜ் இயக்கத்தில் சன் பிக்சர்ஸ் தயாரிப்பில் மிக பிரம்மாண்டமாக வெளியான படம் தான் பேட்டை. இந்த Petta படம் வெளிவந்து மக்கள் கிட்ட ஒரு மிகப்பெரிய வரவேற்பை பெற்று வசூல் ரீதியாகவும் இந்த படம் ஒரு மிகப்பெரிய கலெக்ஷன் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கு. இந்த Petta படம் ஒரு மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சனால சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் ரொம்பவே மகிழ்ச்சியில இருக்காரு. இது ஒரு பக்கம் இருக்க, இன்னொரு பக்கம் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுடைய இரண்டாவது மகளான சௌந்தர்யா ரஜினிகாந்த் அவர்களுக்கு கடந்த 2010ஆம் ஆண்டு அஸ்வின் என்ற தொழிலதிபரோட திருமணம் நடந்திருக்கு. இவங்களுக்கு திருமணமாகி ஒரு குழந்தையும் இருக்கு. இவங்களுக்குள்ள சில கருத்து வேறுபாடுகள் வந்தனால இவங்க விவாகரத்து பண்ணிட்டாங்க. இந்த நிலையில சௌந்தர்யா ரஜினிகாந்த் அவர்கள் தந்தை சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் வீட்டில் தான் தங்கியிருந்தாங்க. இப்போ இவங்களுக்கு ரெண்டாவது திருமணம் நடக்க போறதா இப்போ ஒரு தகவல் வெளியாயிருக்கு. இவங்க இப்போ யார் திருமணம் பண்ணிக்க போறாங்கன்னு பார்த்தா சென்னையிலே மிகப்பெரிய தொழிலதிபரான வணங்காமுடி என்பவருடைய பையனான விசாகன் என்றவரை தான் திருமணம் பண்ணிக்க போறாங்க. இவங்களுடைய திருமணம் அடுத்த மாதம் 11ஆம் தேதி நடக்க இருக்கு. அதுக்கான வேலைகளை ரொம்பவே தடபுடலா நடந்துட்டு வந்துட்டு இருக்கு. இந்த திருமணத்தை ரொம்ப கிராண்டா பண்ணாம சிம்பிளா பண்ண போறதா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் முடிவு பண்ணிருக்கதா இப்போ ஒரு தகவல் வெளியாயிருக்கு. அதனால சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுக்கு நெருக்கமானவங்களுக்கு மட்டும்தான் இந்த திருமணத்துக்கு அழைப்பிதழ் வைக்க போறாங்க. இந்த வீடியோ பத்தின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்க tamil tube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.